உங்கள் கொடிகம்பம் ஜோதிடர் வழங்கும் நித்திய ஜோதிடம். ஒருவர் தனுசு லக்கணத்தில் பிறந்து நான்காம் இடத்தில் சுக்கிரன் உச்சம் பெற்று அந்த சுக்கிரன் ரேவதி சாரத்தை, அதாவது புதன் வீட்டு சாரம் பெற்றிருந்து புதன் மேசத்தில் அமர்ந்து அவர் கேதுவை கூடி லக்னாதிபதி மறைந்து விட்டால், சுக்கரசை நடைமுறைக்கு வந்துவிட்டால், பாம்பின் புத்தி நடந்து கொண்டிருந்தால் அந்த ஜாதகன் திருமணம் முடிந்த பின் மனைவி பாம்பாக சீறுவாள், கணவன் சொல்லை மீறுவாள், தனக்கு பிடித்த ஆணோடு சேருவாள். இதை ஜாதகன் கட்டுப்படுத்த இயலாமல் பகையேற்பட்டு விலகிவிடுவான். நன்றி, வணக்கம்.